இலங்கை பயணத்தை முடித்துக் கொண்டு நேரடியாக ராமேஸ்வரம் வந்த பிரதமர் நரேந்திர மோடி பாம்பன் ரயில் பாலத்தை திறந்து வைத்தார். ராமநாத சுவாமி கோயிலில் சுவாமி தரிசனம் செய்த அவர் 8300 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டினார். இலங்கை பயணத்தை முடித்துக் கொண்டு ஹெலிகாப்டர் மூலம் பிரதமர் நரேந்திர மோடி ராமேஸ்வரம் வந்தடைந்தார். பிரதமரை ஆளுநர் RN Ravi, மத்திய அமைச்சர்கள் அஸ்வினி வைஷ்ணவ், எல் முருகன், மாநில அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு, ராஜகண்ணப்பன், பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை உள்ளிட்டோர் வரவேற்றனர். இதனைத் தொடர்ந்து மண்டபத்திலிருந்து சாலை மார்க்கமாக கார் மூலம் பாம்பன் பாலம் வந்தடைந்தார். அங்கு ராமேஸ்வரம் தீவை பிரதான நிலப்பரப்புடன் இணைக்கும் அதிநவீன பாம்பன் புதிய ரயில் பாலத்தை இன்று பிரதமர் நரேந்திர மோடி திறந்து வைத்தார். பாம்பன் சாலை பாலத்தில் அமைக்கப்பட்டிருந்த அழகிய மேடையிலிருந்து புதிய ரயில் பாலத்தை திறந்து வைத்தார். அத்துடன் ராமேஸ்வரம் தாம்பரம் இடையேயான புதிய ரயில் சேவையையும் கொடியசைத்து அவர் தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், தமிழக ஆளுநர் RN Ravi, மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணை அமைச்சர் எல் முருகன், மாநில நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பின்னர் ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி ஆலயத்திற்கு சென்று பிரதமர் நரேந்திர மோடி வழிபாடு மேற்கொண்டார். இதனைத் தொடர்ந்து ராமேஸ்வரத்தில் 8300 கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு ரயில் மற்றும் சாலை திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டி நிறைவடைந்த திட்டங்களையும் நாட்டுக்கு அர்ப்பணித்தார். நிகழ்ச்சியில் உரையாற்றிய பிரதமர் நரேந்திர மோடி, உலகின் ஒவ்வொரு மூலை முடுக்கிலும் தமிழ் மொழி மற்றும் தமிழ் பாரம்பரியத்தை கொண்டு செல்ல மத்திய அரசு தொடர்ந்து பணியாற்றி வருவதாக கூறினார். மீனவர்கள் நலன் மற்றும் பாதுகாப்புக்கே மத்திய அரசு முன்னுரிமை கொடுத்து வருவதாக குறிப்பிட்ட அவர், தமது அரசு மேற்கொண்ட தீவிர நடவடிக்கையால் கடந்த 10 ஆண்டுகளில் இலங்கை வசம் இருந்த 3700 மீனவர்கள் மீட்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்தார். கடந்த ஆண்டு மட்டும் 600 மீனவர்கள் விடுதலை செய்யப்பட்டிருப்பதாகவும் அவர்களில் சிலர் அதிகபட்ச தண்டனை பெற்றிருந்ததையும் அவர் சுட்டிக்காட்டினார். கடந்த 10 ஆண்டுகளில் கிராமங்களைச் சேர்ந்த 12 கோடி குடும்பங்கள் முதல் முறையாக குழாய் குடிநீர் வசதியை பெற்றிருப்பதாகவும் இதில் 1,11,00,000 குடும்பங்கள் தமிழகத்தைச் சேர்ந்தவை என்றும் குறிப்பிட்டார். ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழ் தமிழகத்தில் 1 கோடி பேருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டிருப்பதாகவும் இதன் மூலம் அந்த குடும்பங்கள் 8000 கோடி ரூபாயை சேமித்திருப்பதாகவும் பிரதமர் பெருமிதம் தெரிவித்தார்.
विकसित भारत के सफर में तमिलनाडु का बहुत बड़ा रोल है। मैं मानता हूं तमिलनाडु का सामर्थ्य जितना ज्यादा बढ़ेगा, भारत की ग्रोथ उतनी ही तेज होगी। बीते दशक में तमिलनाडु के विकास के लिए 2014 से पहले की तुलना में 3 गुना ज्यादा पैसा सेंटर से दिया गया है। जब इंडी अलायंस की सरकार थी, डीएमके उस सरकार में विराजमान थी, तब जितना पैसा मिला उससे 3 गुना मोदी सरकार ने दिया है। इससे तमिलनाडु की इकोनॉमी और इंडस्ट्रियल ग्रोथ में बहुत बड़ी मदद मिली है।
தமிழகத்தில் 1400 மலிவு விலை மக்கள் மருந்தகங்கள் அமைக்கப்பட்டிருப்பதாகவும் இவற்றின் வாயிலாக 80% தள்ளுபடி விலையில் மருந்துகள் விநியோகம் செய்யப்படுவதால் மக்கள் 700 கோடி ரூபாயை சேமித்திருப்பதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். இளைய தலைமுறையினரின் மருத்துவ கனவை நனவாக்க மத்திய அரசு முயற்சி மேற்கொண்டு வருவதாகவும் இதற்காக கடந்த சில ஆண்டுகளில் தமிழகத்தில் மட்டும் 11 புதிய மருத்துவக் கல்லூரிகள் திறக்கப்பட்டிருப்பதாகவும் பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்தார்.